My 50 pass July 1 முதல் டிஜிட்டல் முறையில் புதுப்பிக்கலாம், ஆந்தனி லோக் அறிவிப்பு. 10A பெற்ற அனைவருக்கும் மெட்ரிகுலேஷனில் இடஒதுக்கீடு, பிரபாகரன் பாராட்டு. நீலாயில் ஆடவரை வெட்டுக்கத்தி மற்றும் ஹாக்கி மட்டையால் தாக்கியதாக 3 நண்பர்கள் மீது குற்றச்சாட்டு. ஷைட் சாடிக் விடுதலை, தலைமை பொறுப்பை வழங்கும் மூடா. RON95 மானியம் கட்டம் கட்டமாக அமல்படுத்தப்படும், Amir Hamzah அறிவிப்பு. பொது போக்குவரத்து பயனர்கள் டச் அண்ட் கோ இ-வாலெட் செயலி மூலம் எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் வரையறை பயணமற்ற My 50 பாஸை டிஜிட்டல் அல்லது இலக்கவியல் முறையின் மூலம் புதுப்பித்துக் கொள்ள முடியும். கூடுதலாக My 50 பாஸை டிஜிட்டல் முறையில் செயல்படுத்த பயனர்கள் தங்கள் டச் அண்ட் கோ கார்டை டச் அண்ட் கோ இ-வாலெட் பயன்பாட்டுடன் இணைக்க வேண்டும். மேலும் எந்த ஒரு ரேபிட் KL சேவைக்கும் பயன்படுத்தும் போது குறைந்தபட்சம் 5 ரிங்கிட் இருப்பு வைத்திருக்க வேண்டும். நாட்டில் பொது போக்குவரத்து பயனர்களின் அனுபவத்தை மேம்படுத்தவும் பணமில்லா முறைகளின் பயன்பாட்டை விரிவுபடுத்தவும் அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப இந்த முயற்சி அமைந்துள்ளது என்று போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லோக் தெரிவித்தார். பயனர்களுக்கு எளிதாக்குவதற்காக பிரசாரானா இந்த திட்டத்திற்காக 2.7 மில்லியன் ரிங்கிட்டை செலவிட்டுள்ளது. இப்போது நாங்கள் வளர்ந்து வரும் டிஜிட்டல் கட்டத்திற்கு நகர்கிறோம். மேலும் பயனர்கள் அதிக நன்மைகளை பெறும் வகையில் கட்டண முறையில் செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவர் இன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். எனினும் பொது போக்குவரத்து பயனர்கள் அல்லது விண்ணப்பத்தை பற்றி நன்கு தெரியாத அல்லது இ-வாலெட் இல்லாத மூத்த குடிமக்கள் தங்கள் My 50 பாஸை வழக்கம் போல தங்கள் மை கார்டை பயன்படுத்தி புதுப்பிக்கலாம் அல்லது செயல்படுத்தலாம் மற்றும் பரிவர்த்தனைக்காக கவுண்டருக்கு வரலாம். இதற்கு பிறகு வாடிக்கையாளர்கள் நீண்ட நேரம் வரிசையில் நிற்க வேண்டிய சிக்கல்கள் அல்லது சூழ்நிலைகள் இனி இருக்காது என்று தாம் நம்புவதாக அவர் கூறினார்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள். ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
கடந்த ஆண்டு SPM தேர்வில் 10A மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு இனம், பின்னணி போன்ற கூறுகளின் அடிப்படையில் அல்லாமல் எவ்வித பாரபட்சமும் இன்றி மெட்ரிகுலேஷன் இட ஒதுக்கீடு வழங்கியதைத் தொடர்ந்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி. பிரபாகரன் தமது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். இது ஒரு துணிச்சலான முடிவு மட்டுமல்ல, நீதி, தகுதி மற்றும் மலேசிய இளைஞர்களின் எதிர்காலத்தை நிலைநிறுத்தும் நோக்கில் செயல்பட்ட மடானி அரசாங்கத்தின் பிரதிபலிப்பு என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
இந்த கொள்கையை செயல்படுத்துவது வெளிப்படையாகவும் நியாயமாகவும் மலேசிய மடானியின் உணர்வின் அடிப்படையிலும் செயல்படுத்தப்படும் என்று தாம் நம்புவதாகவும் பிரபாகரன் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னேற்ற பாதைக்கு இட்டுச் செல்லும் வகையில் நல்ல திறன் வாய்ந்த மலேசியர்களை உருவாக்க இது வித்திடும் என்றார் அவர். அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய நியாயமான மற்றும் தொலைநோக்கு கொள்கைகளுடன் நாட்டை வழிநடத்தும் பிரதமருக்கு மித்ராவின் தலைவருமான பிரபாகரன் மீண்டும் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து ஷைட் சடிக் ஷைட் அப்துல் ரஹ்மான் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கட்சியின் தலைமை பொறுப்பை மீண்டும் அவரிடம் ஒப்படைக்க மூடாவின் மத்திய செயற்குழு முடிவெடுத்துள்ளது. எம்பியாக இருந்த காலம் முழுவதும் மூடாவின் கண்ணியத்தையும் நல்ல பெயரையும் அவர் தொடர்ந்து பாதுகாத்து வந்ததாக கட்சியின் தற்காலிக தலைவர் அமீரா ஆயிஷா அப்துல் அசீஸ் கூறியுள்ளார். மூடாவின் தலைவராக இருக்கும் ஷைட் சடிக் ஊழல் விசாரணையின் போது பதவி விலகியுள்ளதை தொடர்ந்து அவர் தலைமைக்கு மீண்டும் திரும்புவதன் மூலம் மூடாவை மேலும் வலுப்படுத்த முடியும் என்பதோடு வரவிருக்கும் பொதுத் தேர்தலில் கட்சியை நல்ல நிலையில் வழிநடத்த முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று ஷைட் சாடிக்கின் குற்றவியல் நம்பிக்கை மீறல், கட்சி நிதியை தவறாக பயன்படுத்தியது மற்றும் பண மோசடி செய்தல் ஆகிய 4 குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் இவ்வாண்டு RON95 petrol மானியத்தை பொருத்தமான வழிமுறைகளைக் கொண்டு மக்களுக்கு சுமையை ஏற்படுத்தாதவாறு கட்டம் கட்டமாக அமல்படுத்தும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். அரசாங்கம் RON95 இலக்கு அமைப்பை வடிவமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது என்றும் அது முழுமையாக முடிந்ததும் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இம்மானியம் தொடர்பாக பல எதிர்மறை பிரச்சாரங்களும் கருத்து கணிப்புகளும் எழுந்து வருகின்ற போதும் மக்களுக்கு பளு ஏற்படாத வகையில் RON95 நிச்சயம் அமலுக்கு கொண்டு வரப்படும் என்று பிரதமர் உறுதி பூண்டுள்ளார்.
கடந்த வாரம் மதுபோதையில் 30 வயது ஆடவர் ஒருவரை வெட்டுக்கத்தி மற்றும் ஹாக்கி மட்டையால் அடித்து காயப்படுத்தியதாக 3 நண்பர்கள் இன்று சிரம்பான் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். எனினும் மூவரும் குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரியிருக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலை 2:30 மணிக்கு நெகிரி செம்பிலான் பண்டார் பாரு நீலாயில் ஒரு துரித உணவகத்தின் முன் அக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 10 ஆண்டுகள் சிறை அல்லது அபராதம் அல்லது பிரம்படி அல்லது அவற்றில் 2 தண்டனைகள் விதிக்கப்படலாம். இந்நிலையில் ஒருவர் 5000 ரிங்கிட்டிலும் இதர இருவர் தலா 7000 ரிங்கிட்டிலும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவ்வேளையில் சம்பவத்தன்று அதே இடத்தில் அதே நேரத்தில் ஆயுதமேந்தி கலவரத்தில் ஈடுபட்டதாக அம்மூவரும் பாதிக்கப்பட்ட நபரும் இன்னொரு குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளனர். அக்குற்றச்சாட்டை இருவர் ஒப்புக்கொள்ளாத நிலையில் அவர்களுக்கு 2500 ரிங்கிட்டில் ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் இதர இருவர் ஒப்புக்கொண்டதால் 3000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் செலுத்த தவறினால் 5 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என மஜிஸ்ட்ரேட் அறிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.